Angusam நேயர்களுக்கு வணக்கம்.
வணக்கம்.
tamilnadu சட்டமன்ற தேர்தல் 2026 இதனுடைய கள நிலவரம் குறித்து நம்ம பேச போறோம்.
ம். ம்.
இப்போ வந்து நம்ம மாவட்ட வாரியாக, தொகுதி வாரியா நம்ம வந்து யாருக்கு வெற்றி வாய்ப்பு இருக்குதுங்கிற ஒரு தகவலை தான் வந்து angusam வாசகர்களோட நம்ம பகிர்ந்துக்கிறோம்.
ம். ம்.
முதல்ல வந்து திருவள்ளூர் மாவட்டம் கும்மிடிப்பூண்டி தொகுதியினுடைய கள நிலவரத்தை பார்க்கலாம்.
ம். ம்.
இந்த கும்மிடிப்பூண்டி சட்டமன்ற தொகுதியில மொத்த வாக்காளர்கள் 2,81,688 பேர்.
சார். ம். ம். ஓகேங்க சார்.
இதுல வந்து பதிவான வாக்குகள் 2,20,286 வாக்குகள் பதிவாகியிருக்குது.
ம். சரிங்க சார். ம்.
இங்க வந்து திமுகவின் சார்பில் வந்து டி கோவிந்தராஜன் போட்டியிட்டு இருக்கிறாரு.
ம்.
போட்டியிட்டு 1,26,452 வாக்குகள் வாங்கியிருக்கிறாரு.
சரிங்க சார்.
பாட்டாளி மக்கள் கட்சியில அதிமுக கூட்டணியில எம் பிரகாஷ் வந்து 75,514 வாக்குகள் வாங்கியிருக்கிறாரு.
ம். ம்.
நாம் தமிழர் கட்சியில உஷா என்பவர் வந்து 11,701 வாக்குகள் வாங்கியிருக்கிறாரு.
ம்.
தேமுதிகவுல வந்து அம்மா மக்கள் முன்னேற்ற கழக கூட்டணியில KM Delhi என்பவர் வாங்கிய வாக்கு 2,576 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம். ம். சரிங்க சார். சரிங்க சார்.
இதுதான் 2021 சட்டமன்ற தேர்தலில் கும்மிடிப்பூண்டி தொகுதியில பதிவான வாக்குகள்.
ஓகேங்க சார்.
இதுல வந்து முதல் இடத்துல வெற்றி பெற்ற திமுக, இரண்டாம் இடத்துக்கு வந்த பாமக.
ம். ம்.
இந்த வாக்குகளின் அடிப்படையில திமுக இந்த கும்மிடிப்பூண்டி தொகுதியில சட்டமன்ற தேர்தலில் 50,938 வாக்குகளை வந்து அதிகம் பெற்றிருக்கிறாங்க.
சரிங்க சார்.
லீடு எடுத்திருக்கிறாங்க.
சரிங்க. ம். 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 ம்.
ஒரு நல்ல லீடு தான் எடுத்திருக்கிறாங்க.
ம். ம்.
அடுத்து பார்த்தீங்கன்னா 2024 மக்களவை தேர்தலில் இந்த கும்மிடிப்பூண்டி தொகுதியில பதிவான வாக்குகள் என்று பார்த்தோம்னு சொன்னா திமுக 1,12,510 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம். ம். ம்.
அதிமுக கூட்டணி 33,851 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்.
பாஜக 36,678 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்.
இங்க வந்து அதிமுக பாஜக தனித்து வாங்கிய வாக்குகளை இணைத்து பார்க்கிற போது 70,529 வாக்குகளாக இருக்குது.
சரிங்க சார்.
ஆனா இது வந்து திமுக வாங்கின வாக்கை விட அதிமுகவும் பாஜகவும் இணைந்து வாங்கிய வாக்குகளை கூட்டி பார்க்கிற போது திமுக 41,981 வாக்குகள் வந்து லீடு எடுத்திருக்குது.
ம். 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 ம்.
ஆனதுனால 2026 சட்டமன்ற தேர்தலில் கும்மிடிப்பூண்டி தொகுதியில திமுகவுக்கு வெற்றி வாய்ப்பு இருக்கிறது.
ஆமாங்க சார். இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் சார், இங்கே பாமக தொடர்ந்து இந்த தொகுதியை குறி வச்சு சீட்டு வாங்கிக்கிட்டே இருக்கிறாங்க சார்.
ஆமா ஆமா.
இங்கே வேட்பாளர் நிறுத்துறாங்க சார் அவங்க. ஏன்னா இங்கே வந்து வன்னியர்கள் வந்து அதிகமாக இருக்கிறதுனால அவங்க சைட்லேருந்து ஒரு ரெப்ரசன்ட் வேணுங்கிறதுனால அவங்க ட்ரை பண்ணுறாங்க சார் அவங்க.
ம்.
இதுக்கு முன்னாடி admk வும் தேமுதிகவும் நின்னப்ப தேமுதிக அங்கே ஜெயிச்சிருக்காங்க சார்.
வெற்றி பெற்று வெற்றி வெற்றி பெற்றிருக்காங்க.
ஏடிஎம்கேவும் பாமகவும் நிற்கிறப்ப தான் தோக்க ஆரம்பிக்கிறாங்க சார் அவங்க.
ஆமா
இந்த தொகுதி அதிகமாக ஏடிஎம்கேக்கான வெற்றி பெற்ற தொகுதி தான் அதிகமாக ஜெயிச்சிருக்காங்க சார்.
ஆமா, அதிகமா ஒரு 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 6 முறை வெற்றி பெற்றிருக்காங்க, வெற்றி பெற்றிருக்கிறாங்க.
7 முறைக்கு மேலே ஜெயிச்சிருக்காங்க சார் அவங்க. 8 முறை ஜெயிச்சிருக்காங்க சார் ஏடிஎம்கே ஜெயிச்சிருக்காங்க.
ஓஹோ! 8 முறை.
ஆமாம் ஆமாம் சார். 4 முறை தான் திமுக ஜெயிச்சிருக்காங்க சார். இப்போ இந்த கடந்த முறை சட்டமன்ற சேர்த்தா 5 முறை வருவாங்க சார் அவங்க.
ஆ, ம். ம்.
அப்போ பாமக தொடர்ந்து குறி வைக்கிறதுக்கு அவங்க கம்பெனிகள் ஆட்கள் கொஞ்சம் அதிகமாக இருக்கிறாங்க.
ம்.
அதோட கொஞ்சம் குறைவாக தலித் மக்கள் இருக்கிறாங்க சார். அப்புறம் இங்கே இந்த ஏரியா பொறுத்த வரைக்கும் அந்த தெலுங்கு பேசுகிற மக்கள் வந்து அதிக.
ஆமா, அது ஆந்திரா எல்லை ஓரமா இருக்கிறதுனால அங்க தெலுங்கு பேசக்கூடிய மக்களும் இருக்கிறாங்க.
ஆமாம் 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 ஆமாங்க சார். மக்கள் இருக்கு. அப்புறம் முதலியார் இருக்கிறாங்க சார், பழங்குடியினர் இருக்காங்க சார், செட்டியார் இருக்கிறாங்க சார், யாதவர்கள் இருக்கிறாங்க சார்.
ம். ஆ.
அப்புறம் மீனவ குப்பங்கள்லாம் அங்கே நிறையா இருக்குங்க சார், அங்கே ஏரியாலாம் இருக்குங்க சார் அங்கே.
ஓஹோ! ஓ! ம்.
அப்போ இது மாதிரியான ஒரு தொகுதியாக இருக்குது. ஏடிஎம்கே கிட்ட இருந்த தொகுதி வந்து இப்போ திமுகவுக்கு மாறிடுச்சுங்க சார்.
ஆமா.
அது கடந்த அதாவது 2016க்கு அப்புறமேலு 2021 இவங்க திமுகவுக்கு மாறிடுச்சு சார். அது எம்பி தேர்தலையும் திமுக அதை தக்க வச்சுட்டு இருக்காங்க சார்.
ஆமா, ஆமா.
அதே இதை வைக்கிறாங்க சார் அவங்க.
ஆமா.
இப்போ இருக்கிற கூட்டணி கட்சியோட கணக்குப்படி பார்த்தோம்னா, கூட்டணி ஓட் பேங்கோட கணக்குப்படி பார்த்தோம்னா, இதே திமுக தான் இந்த முறை தக்க வைக்குங்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குங்க சார்.
ஆமா.
அது
கடந்த ஒரு 25 ஆண்டுகள்ல நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் திமுக வந்து முதல் முறையா கும்மிடிப்பூண்டியை வெற்றி பெற்றிருக்கிறாங்க, ஜெயிச்சிருக்கிறாங்க.
ம் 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 ஜெயிச்சிருக்காங்க ஜெயிச்சிருக்காங்க. அப்போ அதை தக்க வச்சுக்கிட்டாங்கன்னா அர்த்தங்க சார் அது.
ஆமா. ஆமா.
இப்போ ஏன்னா இப்போ இந்த கூட்டணி கால்குலேஷன் தான் இது வந்து இவங்க திமுக சைடு திரும்பிடுச்சுங்க சார்.
ம்.
இப்போ இந்த கூட்டணி தான் அடுத்த 2000 சட்டமன்ற 20 சட்டமன்ற தேர்தலுக்கும் தொடரும் அப்படின்னா திமுக தான் இங்கே ஜெயிக்க வாய்ப்பு இருக்குங்க சார்.
26. ஆமா. அப்புறம் எல்லாரும் என்ன சொல்றாங்கன்னா, பாமகவும் தேமுதிகவும் இந்த கூட்டணி இல்லாத போது நீங்க ஏன் அவங்களையும் இணைச்சுக்கிட்டு நீங்க இந்த கள நிலவரம் சொல்றீங்க அப்படின்னு நம்ம கேட்குறாங்க.
ம் சொல்றீங்க சொல்றீங்க அப்படின்னு கேட்குறாங்க. ம்
நமக்கு என்னன்னா சார், இப்போ வந்து அவங்க எல்லாருமே ஒன்றா தான் இருக்கிறாங்க இப்போ இது வரைக்கும்.
ம் ம் ம்
இப்போ நயினார் நாகேந்திரன் கூட சொல்றாரு, நாங்கள் தேமுதிகவை இணைச்சிருவோம், அதே போல விஜயையும் தவெகவையும் இணைச்சிருவோம், நாங்க தேமுதிகவையும் இணைச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க.
ம் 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 சொல்றாங்க. இப்போ இந்த 2021 வந்து தேமுதிக வந்து யாரோட இருந்தாங்க சார்?
2021 வந்து இவங்க அமமுகவோட இருந்தாங்க, தனியா நிக்கிறாங்க.
அமமுக. ஆமாம், அமமுக திமுக தனியாக நிற்கிறாங்க. இப்போ அந்த ஓட்டையும் கம்பேர் பண்ணி சேர்த்து பார்த்தோம்னா நமக்கு ஓரளவுக்கு ஒரு முடிவு தெரிஞ்சு நமக்கு இதை தான். அதனால தான் திமுக அதில் வந்து அதிக ஜெயிக்கிறாங்க நம்ம சொல்கிறோம். நம்ம சொல்றதுக்கான ரீசன் என்ன, வேற ஒன்றும் புதுசாக ஒரு ஓட்டு ஒன்றும் இங்கே வந்து சேரப்படுறதில்ல.
ஆமா ஆமா, சேர போறது கிடையாது.
சேர்ந்தா முதல் தலைமை முதல் வாக்காளர்களுக்கு லிஸ்ட்டு குறைந்தபட்சம் எவ்வளோ சேருவாங்க சார் அவங்க? ஒவ்வொரு தொகுதிக்கும் எவ்வளோ சேருவாங்க?
முதல் தலைமுறையாக ஒரு தொகுதிக்கு 4000 பேர் சார் சராசரி.
ஆமாம், விஜய் வந்து அதுக்காக இருக்கிறார். அவர் அதை அந்த அந்த ஓட்டை வந்து வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ஆமா, வாய்ப்பு இருக்குது.
அப்போ இவங்க இந்த அதிகபட்சமான வித்தியாசம் தான் வந்து திமுக வந்து தொகுதி தக்க வைக்கணும்னு நம்ம சொல்றோம் சார்.
ஆமா. இன்னொன்னு என்ன சொல்றாங்கன்னா, இப்ப தவெக வந்து தேமுதிகவையும் பாமகவையும் இணைத்து கொண்டு ஒரு புதிய அணி அமைக்கிறதுக்கான பேச்சுவார்த்தை நடக்கிறதா ஊடகங்கள்ல சொல்றாங்க.
ம் ம்
அப்படி பார்த்தாலும் கூட திமுகவினுடைய வெற்றியை வந்து அவங்க தவிர்க்க முடியாது.
ம் ம் அதிமுக அதிகமாகும்.
அதிமுகவுக்கு தான் இதுல சேதாரம் அதிகமா இருக்குமே தவிர திமுகவுக்கு ஒரு சேதாரமும் இல்லை.
ம் ஒருவேளை மூன்றாவது அணி இல்லாம எல்லாம் ஒரு அணியா எதிர்த்து திமுக எதிர்ப்பு அணியா நின்னாங்கன்னா அப்போ வாய்ப்பு இருக்குது.
வாய்ப்பு இருக்குது.
அதுக்கு நடக்குமான்னு தெரியல. அது வந்து அது இதுக்குள்ள யார் தலைவருங்கிற பிரச்சனை வந்துடும் அப்புறம்.
அது நடக்கும். ஏன்னா இல்ல, சீமான் வந்து தெளிவா சொல்லிட்டாரு, நான் வந்து யாரு கூடயும் கடைசி வரைக்கும் இணைந்து போட்டியிட மாட்டேன் அப்படின்னு.
ஆ ம்
அதாவது வெற்றி பெற்றால் வந்து மகிழ்ச்சி, இல்லைன்னா பயிற்சி அப்படின்னு அவர் ஒரு
ம் இருக்கட்டும் சார், அப்படியே பயிற்சி எடுக்கிறது அதான் நல்லது சார்.
ஒரு செய்தியை சொல்லிட்டு அவர் வந்து தொண்டர்களை உற்சாகப்படுத்திக்கிட்டு இருக்கிறாரு.
சரிங்க சார், சரி சரிங்க.
மீண்டும் இன்னொரு சட்டமன்ற தொகுதியினுடைய கள நிலவரத்தை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.